அண்மை செய்தி. தென்கிழக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தகவல் தெரிவித்துள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். தென்கிழக்கு வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கூடுதல் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் தமிழரசன் இணைகிறார். தமிழரசன், வணக்கம். இது குறித்தான விவரங்கள் என்ன?
எழிலரசி, வணக்கம். தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. கடந்த வாரம் வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது நவம்பர் 29ஆம் தேதி புயலாக மாறியது. பெஞ்சல் என அதற்கு பெயரிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் இந்த புயல் கடந்த 30ஆம் தேதி அன்று இரவு புதுச்சேரி அருகே கரையை கடந்தது. பெஞ்சல் புயலால் விழுப்புரம், கடலூர், திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, புதுச்சேரி உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை வெளுத்து வாங்கியது என்றும் கூறப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து புயலின் காரணமாக பெய்த தொடர் கனமழையின் காரணமாகவும் விழுப்புரம், கடலூர், கிருஷ்ணகிரி, கடலூர் உள்ளிட்ட பல பகுதிகளில் வீடுக்குள் மழைநீர் புகுந்தது. இதனால் பொதுமக்கள் கடும் சிரமத்திற்கும் உள்ளாகினர். சாலை, ரயில் பாதைகளிலிருந்து மழைநீர் சூழ்ந்ததால் பொதுமக்களுடைய பொது போக்குவரத்தானது முடக்கப்பட்டிருந்தது. புயலால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் மீட்பு பணி மற்றும் நிவாரணப் பணிகள் விறுவிறுப்பாக நடைபெற்ற நிலையில தற்போது வரை ஓரளவுக்கு அந்த நிலைமையானது சீராகி இருக்கிறது என்றே சொல்லலாம். இந்த நிலையில் தென்கிழக்கு வங்கக்கடலில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதியானது உருவாகி உள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது. இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி என்பது மேற்கு வடமேற்கு திசையில் நகர்ந்து வரும் 12ஆம் தேதி தென்மேற்கு வங்கக்கடலில் தமிழ்நாடு, இலங்கை கடலோர பகுதிகளை அடையக்கூடும் என்றும் கணிக்கப்பட்டிருக்கிறது. மேலும் காற்றழுத்த தாழ்வு பகுதி மேலும் வலுவடைந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக மாறும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இதனையடுத்து பெஞ்சல் புயலின் பாதையிலேயே இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நகர உள்ளதாகவும் தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. காற்றழுத்த தாழ்வு பகுதி தமிழ்நாடு நோக்கி வரும் என்பதால் தமிழ்நாட்டின் கடற்கரை மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக கருதப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து கடற்கரையோரம் உள்ள மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. தொடர்ந்து மீனவர்களுக்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த நிலையில தென்கிழக்கு வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி தமிழரசன்.